எந்த ஒரு IT company join பண்ணாலும் நம்ம ஜாயின் பண்ணும்போது welcome kit அப்படி இல்லைன்னா ஜாயினிங் கிட் அப்படின்னு சொல்கிற பரிசு மாதிரி ஒரு பொருளை நமக்கு தருவாங்க. அதை மாதிரி எனக்கு இன்ஃபோசிஸில் தந்த ஒரு welcome கிட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் இதை ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் வந்தது ஃபஸ்ட்டு அந்த வெள்ளை கலரில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதுதான். அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா வந்து அதை பிரிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ரொம்பவும் டைம் ஆச்சு, கஷ்டப்பட்டேன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீ கப் தான். எல்லா கார்பரேட்லேயும் வந்து டீ தராங்களோ இல்லையோ, இல்லை காஃபி தராங்களோ இல்லையோ, பட் ஆனால் அந்த காஃபி கப்பை ஃப்ரீயாக தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இது குழந்தைங்க விளையாடுற ஒரு ஸ்டிக்கர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம சைக்கிளில் இல்லை ஏதாவது ஒரு இதில் ஒட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட், இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பீரோவில் இல்லை ஃப்ரிட்ஜில் எதுலையாவது வந்து நம்ம இன்ஃபோசிஸ் ட்ரேட்மார்க் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் எனக்கு பிடிச்ச ஒரு பேனா அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன வயசில் வந்து இதை வந்து இந்த மாதிரி பேனா வேணும்னு சொல்லிட்டு நம்ம அடம் பிடிச்சி நான் வாங்கியிருக்கேன். அது பேர் அமுக்குலெட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லா ப்ரா ப்ராடக்ட்டுக்கும் வந்து நமக்கு ஒரு கேட்லாக் மாதிரி தருவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இன்ஃபோசிஸில் வந்து stress management and health and safety அந்த மாதிரி ஒரு கேட்லாக் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு அதில் இருந்துச்சு. அது அப்புறம் படிச்சுக்கலான்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் அதை கிரேட் டைரி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இதில் ஜஸ்ட்டு நான் எனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு மனசு வரல. ஏன்னா நான் வீட்டில் போயிட்டு எங்கள் அப்பா அம்மாட்ட எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ இதை நான் லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு விட்டேன். பட் ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது கொஞ்சம் அவுட்லுக்கு பட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இருக்கிறதுலே சஸ்பென்ஸ் தான். ஏன்னா வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே இன்னொரு பாக்ஸ் வச்சு தந்திருக்காங்க. ஆனால் இது எல்லாருமே ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஏன் நான் கூட கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் கெஸ் பண்ணியிருக்கலாம். யா ஒன்று இது ஃப்ளாஸ்க்கு, அப்படி இல்லைன்னா வந்து வாட்டர் பாட்டில், இது ரெண்டில் தான் ஏதாச்சும் ஒன்றா இருக்கும். நான் கெஸ் பண்ணது இது வந்து ஃப்ளாஸ்க்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கெஸ் பண்ணேன். வெளியே வந்து அவுட்லுக்கோ எல்லாம் பார்க்குறதுக்கும் வந்து நமக்கு அப்படியே தான் இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. பட் ஆனால் இதை யூஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு என்னமோ மனசு வரல. இதை அப்படியே வந்து ஒரு ஷோகேஸில் வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லா டிசைனிங் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் வரைக்கும் இது என்னன்னே சொல்லலை அப்படின்னு மட்டும் நினச்சாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு semi flask and water bottle சொல்லலாம். பட் ஆனால் உள்ளே தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா கூலிங்காக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. லாஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன்ல, இந்த இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு தான் வந்து நான் படாத பாடுபட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இது என்னென்னா நம்ம அந்த சின்ன வயசில் வந்து இந்த கலர் கலராக இருக்கும், அதை அப்படி சேர்த்து விளையாடுவாங்களா, பேர் வந்து கியூபிக் என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு அது சரியான நேம் ஞாபகம் இல்லை. கலர் கலராக இருக்கும், நம்ம அதை சேர்த்து அந்த ஒன்பது கட்டத்தையும் மாற்றி மாற்றி நம்ம இதையும் சேர்த்து வைப்போம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து இப்போ என்னென்னா இன்ஃபோசிஸ்ல வந்து அவங்களோட விஷன், மிஷன், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட இன்னோவேஷன்ஸ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அவங்களோட பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்து போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி இதில் வச்சுருக்குறாங்க. ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம ரொட்டேட் பண்ணி வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு அவங்களோட மெத்தட்ஸு, பாலிசிஸ் அந்த மாதிரி வந்து விசிபிள் ஆகும்.
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துருக்கணும். பட் பரவாயில்ல, last last but not least அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இதுதான் நம்மளை ஆன்போர்டிங் பண்ணுறதுக்காக அவங்க கொடுக்குற ஒரு வார்ம் welcome letter அப்படி சொல்லலாம். இதில் ஃபஸ்ட்லேருந்து ரீட் பண்ணோம் அப்படின்னா வீடியோ இன்னும் ரொம்ப லென்த்தாக போய்க்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க வந்து பிளா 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 அப்படி சொல்லி இவ்வளோலாம் கொடுத்து வச்சுருக்குறாங்க. ஓவராலாக மொத்தமாக இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வேணால் மறுபடியும் இதை காமிக்கிறேன், மொத்தமாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் கம்பெனியில் ஏதாவது இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நன்றி நண்பா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.